ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 2 வியாழக்கிழமை. கடவுள் நம்மை கஷ்டப்படுத்துவது நன்மைக்கே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அழுக்கு போக வேண்டுமென்றால் துணியை அடித்து துவைக்க வேண்டும். வண்ணான் துணியை நன்றாக கல்லில் அடித்து துவைப்பது துணியில் உள்ள அழுக்கை போக்குவதற்கு, துணியை கிழிப்பதற்கு அல்ல. அருட்கடலான சத்குருவும் நம்மை வருத்துவது நம் மனதை வெளுத்து அதில் உள்ள அழுக்காகிய தீய குணங்களை போக்குவதற்கே, ஒரே அடியாக நம்மை ஒழித்து கட்டுவதற்கல்ல. குருநாதர் போன்று கடவுளும் நம்மை வருத்துவது நம் மேல் உள்ள கருணையால், நம்முடைய முன்னேற்றத்தின் மேல் உள்ள அக்கறையால். சீடனுடைய அகங்காரத்தையும் முழுமையாக அகற்றி அவனை தன் போன்று கடவுள் நிலைக்கு உயர்த்துவதுதான் குருநாதரின் பொறுப்பாகும். எனவே சீடனுக்குள்ள குறைகளை கண்டறிந்து தகுந்த யுக்திகளை பிரயோகித்து அவற்றை நீக்கி நல்வழிப்படுத்துகிறார். காலம் காலமாக சீடன் சேர்த்து வைத்த சொத்து அந்த பழக்கங்கள் அவ்வளவு சீக்கிரம் அவனை விட்டு அகலாது. ஆனால் சத்குருவும் அவனை விடமாட்டார். சத்குருவின் அருட்பார்வையில் பட்ட சீடன் யானை வாயில் அகப்பட்ட கரும்பு போல் ஆவான். கரும்பிலிருந்து சாறை பிழிந்து எடுப்பது போல் குருநாதர் சீடனின் அகங்காரம் எனும் சாற்றை நன்றாக பிழிந்து எடுத்து ஆத்மஸ்வரூபமாக சமைக்கிறார். ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். அதுபோல சீடனும் குரு பிரயோகிக்கும் அஸ்திரங்களையெல்லாம் ஆராயாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டு இறுதி வரை சரணாகதி பாவத்தில் குருவோடு இணைந்து சென்றால் அவனும் அந்த ஸ்தானத்தை அடைவான். சத்குரு வேறு கடவுள் வேறு அல்ல. ஆன்ம தாகம் எடுத்த சீடன் ஒரு குருவை தேடி உபதேசம் பெற்று சாதனை புரிந்து தன் லட்சியத்தை அடைகிறான். ஆனால் கடைநிலையில் கஷ்டப்படும் சாதாரண மக்களுக்கு கடவுளே துணை, ஏழைக்கு இறைவனே துணை. அவர்களுடைய துன்பங்களைக் கண்டு சூமோட்டாவாக தானே முன்வந்து அவர்களுடைய துன்பத்தை நிவர்த்தி செய்கிறான் இறைவன் கருணாமூர்த்தி. அவன் வேற்றுமை பார்ப்பதில்லை. கடவுள் கஷ்டப்படுத்துவான், ஆனால் கைவிட மாட்டான். கஷ்டப்படுத்துவது நம் கருமம் கழியவே. தொடர்ந்து சிலருக்கு துன்பங்கள் வரலாம். அவன் அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்தால் அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடி என்று பாட்டு படித்து காலம் கடத்த வேண்டும். கடவுள் பாரபட்சம் பார்ப்பதில்லை. உன்னுடைய சுமையை இறக்கி வைப்பதற்கு அவர் இந்த சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுக்கிறார்.
எதுவுமே நிரந்தரம் அல்ல, நிலையானது அல்ல. இருள் நீங்கியதும் ஒளி வருவது போல் துன்பம் நீங்கியதும் இன்பம் வரும். இன்பமோ துன்பமோ அவ்வாறு உணர்வது நாம். அதை பற்றி கொள்வதால் அவ்வாறு நமக்கு தெரிகிறது. எனவே இறைவன் அருளிய கஷ்டங்களை அவன் நமக்கு அளித்த பிரசாதமாக பாவித்து விரைவில் விடியல் ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு அவற்றை கடந்து செல்ல வேண்டும். எந்த கடவுளும் தன் குழந்தைகளான உயிர்களை துன்பப்படுத்தி பார்க்க மாட்டான். அப்படி பார்த்தால் அவன் கடவுளும் அல்ல. மனிதன் தனக்குத்தானே கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டு அதிலிருந்து மீள முடியாமல் கடவுள் மேல் பழி போடுகிறான். இதுவே உண்மை. ஆனால் இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்வதில்லை. தொந்திடாது உந்தனை தந்து எந்தனை கொண்டு இல்லை அந்தகன் நீ எனக் கருணாச்சலா. இது பகவான் அருளிய அட்சரமணமாலை வரிகள். நான் துன்பப்படாமல் உன்னை எனக்கு கொடுத்து என்னை எடுத்துக்கொள்ளவில்லை. அந்தகன் என்றால் யமன், என் உயிரை கொண்டு போக வந்த காலன் என்கிறார் பகவான். அகங்காரம் முழுமையாக அழிந்து ஆத்மஸ்வரூபமாவது மரித்து மறுபிறவி எடுப்பதற்கு ஒப்பாகும். இதுவே கிறிஸ்துவத்தில் இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுதல் எனப்படுவது. உயிர் அழிவதில்லை, நான் என்னும் அகங்காரம் அழிவது மரண சம்பவம். சர்க்குரு சீடன் சம்ஹார மூர்த்தி. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சீடன் குருவிடம் வந்து, சாமி, தியானத்தின் போது மிகவும் கால் வலிக்கிறது என்றான். இது கடந்து போகும், தொடர்ந்து தியானம் செய் என்றார் குரு. ஒரு மாதம் கழித்து அதே சீடன் வந்து, சாமி, இப்போது வலி எல்லாம் இல்லை, தியானம் நன்றாக இருக்கிறது என்றான். இதுவும் கடந்து போகும், தொடர்ந்து தியானம் செய் என்றார். நைந்தழி கனியால் பல நிலை பதத்தில் நாடி உட்கொள் நலம் அருணாச்சலா. ஓம் தத்சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.